வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் உரிமைகளை மீட்க பொதுக்கூட்டங்களும் பிரச்சாரங்களும் நடத்தி வருகின்றன. சரிதான், நீங்கள் 18 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருந்தீர்கள். VP Singh காலத்தில் இருந்தீர்கள், பின் தேவகவுடா குஜரால் காலத்தில் இருந்தீர்கள், வாஜ்பாய் காலத்தில் இருந்தீர்கள், மன்மோகன் சிங் காலத்தில் UPA 1, UPA 2 ரெண்டுலையும் இருந்தீர்கள். 18 ஆண்டுகள் மத்தியில் இருந்தீர்கள். அப்போதெல்லாம் இந்த உரிமையை மீட்கலையே நீங்கள். அன்னைக்கு இந்த கோஷம் நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீங்க. தமிழ்நாட்டில் அதிகமாக மத்திய ஆட்சியிலேருந்து நீங்கள் தான். சரி, எப்போ மாநில சுயாட்சியை பேச ஆரம்பிச்சீங்க? 71, 72. இதுக்கு இடையில நீங்கள் எத்தனை மத்தியில் பொறுப்பில் இருந்தீங்க. அதுபோல் ஜனதா ஆட்சி காலத்தில் அதை ஆதரிச்சீங்க. 77லேருந்து 79 வரைக்கும் மொராஜி அரசாங்கத்தை வர ஆதரிச்சீங்க. 18 ப்ளஸ் அது ஒரு 2.5 வருஷம். இந்த நேரத்தில் ஏன் நீங்கள் மாநில சுயாட்சியை பற்றி தீர்மானமே கொண்டு வரலையே? இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது மீட்க போகிறீங்களா? இது தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்து கொண்டு தானே இருந்தது. சரி, sethusamuthiram திட்டத்தை நாங்கள் தான் வாங்கினோம், போராடி வாங்கினோம், நாங்கள் தான் கொண்டு வந்தோம். மதுரையில் சோனியா வந்தார், டிஆர் பாலு அதுக்கு அமைச்சராக இருந்தார்னு சொன்னீங்களே, அந்த sethusamuthiram திட்டத்தை வெட்டினீங்க, மணல் அள்ளி போட்டீங்க, அப்புறம் பாதியில் நின்று போச்சே, அதுக்கு போராடினீங்களா? அன்னைக்கு போராடி இருக்கலாம்ல, நீங்கள் தானே வலுவாக இருந்தீங்க. சரி, katchatheevu எப்படி நீங்கள் போராடினீங்களா? அதுக்கப்புறம் ஆட்சிக்கு பல katchatheevu திரும்ப பெற்றிருக்கலாம் இல்லையா? வழக்கெல்லாம் போட்டீங்க, அது ஒரு விஷயம். காவேரி ஏற்காக என்ன செஞ்சீங்க ஆட்சியில் இருக்கும்போது 18 வருஷம்? முல்லைப்பெரியாருக்கா என்ன பண்ணீங்க? தெற்கே கன்னியாகுமரியில் நெய்யாறில் துவங்கி ஆழியாறு, பரம்பிக்குளம், பாண்டியாறு, புன்னம்புழா, mullaiperiyar, கொடுமுடியாறு, அழகரணி திட்டம், இப்படி சிறுவாணி, பம்பாறு என்று 10-12 திட்டம் கேரளாவோடு. இன்னைக்கு கேரளாவோட தோழமையோடு தானே இருக்கீங்க. யார்? pinarayivijayanோட. நீங்கள் உடனே இந்த 10 பிரச்சனையும் தீர்க்கலாமே. கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நதிநீர் பிரச்சனை கன்னியாகுமரியிலேருந்து கொங்கு மண்டலம் வரைக்கும் ஏன் தீர்க்கிறதுக்கு இல்லை? இல்லை கேட்குறேன், யார்கிட்ட உரிமையை மீட்கிறதுன்னு ஏமாத்து பொம்மாத்து வேலை பார்க்குறீங்க? அவங்க கேரளாக்காரங்களுக்கு இங்கேருந்து மணல் கிணல் எல்லாமே இங்கேருந்து திருடிட்டு போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு மணல் தான் அங்கே போய் அங்கே ஒரு இன்ச்சு மணல் கூட எடுக்க முடியாது ஆற்றுல. அவங்க கழிவு, மருத்துவமனை கழிவுகள்லாம் நம்ம எல்லையில் வந்து தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க. அதை நீங்கள் கேட்கல. kannagikoilஐ பற்றி பேசலை. பிறகு என்னுடைய அவங்க சேட்டனுங்கிற அவங்கள நீங்கள் என்னுடைய பிரதர் pinarayivijayanங்கிறீங்க. முதல்ல இதை தீருங்க சார். உங்கள் நட்பு பாசம் இருக்கட்டும் கேரளாவோட, இந்த பிரச்சனை தீருங்க. அட்டப்பாடியில் விவகாரம், இப்படியா இந்த விஷயங்களை கேரளாவோட தீருங்க.
சரி, karnataka வோட siddaramaiah வுக்கு நீங்கள் தானே போனீங்க, பதவியேற்புலாவுக்கு போனீங்க. அதே siddaramaiah அறிவாலயத்தில் வந்து உங்களை எதிர்கட்சி தலைவர் வந்து பார்க்கும்போது அவர் ஆற தழுவுனீங்க இல்லையா stalin அவர்களே. இப்போ mekedatu அணையை கட்ட போகிறாங்க, அதை அதில் முதல்ல தீருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் மத்திய சர்க்காருடைய உரிமை மீட்க போராடுங்க. அந்த mekedatu இப்போ பிரச்சனையாக இருக்கு இல்லையா, 2 நாளாக இப்போ அவங்க கட்ட போகிறேங்கிறாங்க இல்லையா karnataka, அதை ஸ்டாப் பண்ணுங்க, அது நிறுத்துங்க. உங்கள் தோழமை கட்சி தானே காங்கிரஸு, ஏன் அதுக்கெல்லாம் உங்களுக்கு முடியல? இப்போ உரிமை என்ன மீட்க போகிறீங்க? மந்திரி சபையில் இருக்கும்போது உரிமையை மீட்க முடியாமல் இப்போ என்ன உரிமையை மீட்க போகிறீங்க? இல்லை ஏமாத்து வேலையா? இல்லை இந்த பிரச்சனைகளை சரி நீங்கள் பேசுகிறீங்களா, உரிமையை மீட்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை தெளிவாக உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஆள் இருக்கா? சொல்லி தெரியாமல் கேட்குறேன். mullaiperiyarனா 1 மணி நேரம் இதுதான் பிரச்சனைன்னு பேசுறதுக்கு உங்கள்கிட்ட ஆள் இருக்கா? தமிழ்நாட்டில் நதிநீர் தாவாக்கள் பிரச்சனைகள் பேசுறதுக்கு உங்கள்கிட்ட ஆள் இருக்கா? sethusamuthiram திட்டம் நான் தான் முத முதல்ல புஸ்தகமே எழுதினேன், அதை பற்றி விரிவாக பேச சொல்லுங்கள் உங்கள்கிட்ட இருக்க ஆள்கிட்ட. katchatheevu பற்றி விரிவாக பேச சொல்லுங்க. நான் கட்டுரை எழுதிதான் kalaignar அன்றைக்கி சுதாரித்தார். பிறகு kalaignar டிவிலேயே அந்த பேட்டி 2 தடவை மறுபடியும் ஒளிபரப்புனாங்க. எந்த அளவில் அன்றைக்கி நடந்ததுங்கிற விஷயம், அனைத்து கட்சி கூட்டம் kalaignar நடத்துனது, போனது, தீர்மானம் போட்டது, kalaignar திருச்சியிலையும் தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் பேசுகிற பேச்சு, இவ்வளவு நான் சொன்ன பிறகு தான் வெளியே தெரியுது katchatheevu பற்றி. யாரா சரி உரிமை மீட்கிறீங்களே, என்னென்ன பிரச்சனை உரிமை மீட்க போகிறீங்க? தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனை இருக்குது? சேலம் இரும்பாலை யார் காலத்தில் விற்கணும்னு ப்ரொப்போசல் பண்ணாங்க, அது தடுத்தீங்களா? ஊட்டி ஃபிலிம் தொழிற்சாலை, இந்துஸ்தான் பிலிம் தொழிற்சாலை நைனிடாலுக்கு போச்சு, அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க திமுக? சரிங்க, நாகப்பட்டினம் கடலூர் துறைமுகத்துக்கு என்ன பேசுனீங்க? நீங்கள் மந்திரி சபையில் இடம் பெற்றீங்க இல்லையா? சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தீங்க, வெங்கட்ராமன் வேற உங்கள் திமுக அமைச்சர் வேற துறைமுக அமைச்சராக இருந்து அப்போ கொண்டு வந்துருக்கலாம்ல. இல்லை கேட்குறேன், சேலம் இரும்பாலையை விற்றது யார் காலத்து விற்க ப்ரொப்போசல் பண்ணீங்க, திட்டமிட்டீங்க? neyveli பிரச்சனை இருக்குது, நிலக்கரி சுரங்க பிரச்சனை இருக்குது, இன்னும் தீராத பிரச்சனை, அதுக்கு முடிவு கொண்டு வந்தீங்களா? யார் உரிமையை மீட்க போறீங்க? இது வரைக்கும் மந்திரி சபையிலிருந்து என்ன உரிமையை நீங்கள் மீட்டிருக்கீங்க? தமிழ்நாட்டு உரிமை முக்கியமா, மந்திரி சபையில் இடம்பெறது முக்கியமான? மந்திரி சபையில் இடம்பெறது தானே முக்கியம்னு அன்னைக்கு முள்ளிவாய்க்கால் நேரத்தில் இலங்கை தமிழ் சாகும்போது நீங்கள் என்னென்ன இலாகாக்கள் வேணும்னு கேட்டீங்க. பிறகு என்னையை சேர்த்து TESO நடத்த சொன்னீங்க. 2 மாதம் ஒரு டெம்பரவரியாக 10 ஒன்று மாதிரி TESO நடத்துகிறோம், அப்புறம் என்னையும் கைவிட்டீங்க. இதுதானே உங்கள் உரிமை. என்னையா உரிமை மீட்க போறீங்க? இல்லை கேட்குறேன். சரி, kanimozhi thirunelveli உரிமை மீட்பு நாளில் பேசியிருக்கு, எல்லாமே இந்தி பேரில் இருக்குது, இந்தி பேரில் இருக்குங்கிறீங்களே. UPA 1 UPA 2ல அவங்க அன்னைக்கு பட்ஜெட்டில் இருக்கும்போது பல பேர்கள் ஹிந்தியில் தானே அறிவிச்சாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் நீங்கள் அன்றைக்கி அமைச்சர் பதவியில் தான் இருந்தீங்க. டிஆர் பாலுவும் இருந்தார், அழகிரியும் இருந்தார், ஆர் ராசாவும் இருந்தாங்க. இதே மாதிரி kanimozhi Rajya Sabha எம்பியாக இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் பேசலை. இதே ஹிந்தியில் தானே பல்வேறு திட்டங்களை யோஜனா கீஜனான்னு மன்மோகன் சிங் காலத்தில் அறிவிக்கப்பட்டது. இதே நிதியமைச்சர் சிதம்பரமே அதை தன்னுடைய பட்ஜெட்டில் ஹிந்தி பேரை சொன்னாரே. அப்போம்லாம் நீங்கள் சத்தம் போடல, இப்போ kanimozhi இப்போ மட்டும் சத்தம் போடுறீங்க, ஹிந்தி தெரியாது போடான்னு பனின்னு போட்டீங்கல்ல. அப்புறம் நீங்கள் நடத்துகிற பல்வேறு பள்ளிக்கூடங்கள் உங்கள் நிர்வாகிகள் நடத்துகிற ஹிந்தியை சொல்லித்தரீங்கல்ல. என்னங்க உரிமையை மீட்க போகிறீங்க தெரியாமல் கேட்குறேன். 69லேருந்து நீங்கள் ஆட்சி, 67லேருந்து ஆட்சியில் இருக்கீங்க. மத்தியிலையும் 18 வருஷம் ஆட்சி, ஒரு 3 வருஷம் ஆதரவு நிலையெடுத்த ஜனதா ஆட்சி. அப்பமெல்லாம் செய்யாமல் போய் உரிமையை மீட்க போகிறீங்க, யாரை எடுத்து போட போகிறீங்க? முதல்ல karnataka த்துக்கும் உங்களுக்குள்ள தென்பெண்ணையாறு இப்போ வந்து அதை ட்ரைபுனல் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எதுக்கு? தென்பெண்ணையாருக்கு நடுவர் மன்றத்தை நியமிச்சாச்சு மத்திய சர்க்கார். இன்னைக்கு karnataka த்துக்கு நமக்கும் அது பிரச்சனைகள் இருக்குது. அது நடுவர் மன்றத்தில் பேசப்படும். தென்பெண்ணையார் காவேரி பிரச்சனை முடிஞ்சு நடுவர் மன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்து கூட karnataka நமக்கு தண்ணீர் கொடுக்கல. பாலாறில் என்ன பிரச்சனை, அதுவும் அப்படியே இருக்குது, அதையும் பேசலை. இப்போ வடக்கே வாழுது தெற்கே தேயுதுங்கிறீங்க இல்லையா? உண்மையாகவே தமிழ்நாட்டில் வடக்கே எதை எடுத்தாலும் சென்னையில் வச்சுக்கிறீங்க, தெற்க ஒன்றுமே இல்லையே. கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன அந்த ரப்பர் பிரச்சனையை போராடிட்டு வராங்க, கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அது உங்களை தான், அவங்க கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக உரிமை மீட்பு உங்களை எதிர்த்து தான் போராடணும், மாநில சர்க்காரை எதிர்த்து தான். அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற. உப்பு தூத்துக்குடியில் உப்பளம் தொழிலாளர்கள் பிரச்சனை, அதை தீர்த்தீங்களா? இத்தனை kanimozhi அந்த தொகுதி எம்பி இல்லை. யாரே இதுக்கு நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசியா? உங்களுக்கு தேவைன்னா உரிமை மீட்பு, உங்களுக்கு தேவையில்லைன்னா மந்திரி சபை. இது யாரை பண்ண போறீங்க? இதெல்லாம் புரியலையே உங்களுடைய பேச்சு, புரியாத புதிராக இருக்குது. kanimozhi நேற்று இந்தி தெரியாது போடான்னாங்க, இப்போ இதே இந்தியை ஆதரித்து பேசுகிறாப்புல ஒரு சில நேரங்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. ஏன் நிதிஷ்குமார் அன்னைக்கு பேசும்போது ஏன் எதுக்கே நீ அந்த கூட்டத்தில் இந்தியா கூட்டத்தில் சொல்லலாமே, யோ நாங்கள் தமிழ்நாட்டுக்காரையா, நாங்கள் அப்படி தான் பேசுவோம், எங்களுடைய உரிமை ஏன் அன்னைக்கு பதில் சொல்ல? சோனியா முன்னிலை சொல்லியிருக்கலாமே. அன்னைக்கு வாயை பற்றி தான் வந்தீங்க டிஆர் பாலுவும் stalin உம் நிதிஷ்குமார் சொல்லும்போது, அதில் உரிமை இல்லையா? நேராக ஃபைட் பண்ணுங்க. அதெல்லாம் பேசாமல் இங்கே வந்து உரிமை மீட்கணும் ஏதோ ஒரு 2-3 நாள் நடத்திக்கிட்டு, எத்தனை நாள் சேது சமுத்திரத்துக்கு ஒரு நாள் நடத்துனீங்க, பிறகு மாநில சுயாட்சி நாள்னு ஒரு தடவை நடத்துனீங்க, நினைவு இருக்கா? அது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி மயிலாப்பூர் கூட்டத்தில் கூட கலைஞர் பேசினார். அப்போது கலாநிதி எம்பியெல்லாம் இருந்தார், அப்போ எம்பியாக இருந்தார். இப்படியெல்லாம் ஒரு நாளைக்கு ஒன்று நடத்துவீங்க, பிறகு அது அதோட முடிஞ்சு போகும். TESO நடத்துறீங்களா என்னாச்சு? டெசோவுக்கு அவ்வளோ அரும்பாடுபட்டேன். முள்ளிவாய்க்கால் அந்த படுகொலை நேரத்தில் நான் திமுக இல்லை, அதுக்கு பிறகு தான் சேர்றேன், ஆகஸ்ட்ல சேர TESO என்ன பண்ணீங்க? என்ன உரிமையை நீங்கள் மீட்டிருக்கீங்க? சரி, மத்திய சர்க்கார் நீங்கள் கேள்வி கேளுங்க. அதே மாதிரி karnataka அவங்க தலைமை காங்கிரஸ், அதே மாதிரி kerala வோட CPM, நீங்கள் தான் போய் சிபிஐக்கும் CPM 2 மாநாட்டுக்கு போனீங்களே stalin அவர்களே, பேசுங்க. தமிழ்நாட்டுக்கும் kerala வுக்குள்ள பிரச்சனை பேசி தீருங்க. கிட்டத்தட்ட 10-20 பிரச்சனைகள் இருக்குது. இப்போ karnataka வோட நமக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. காவேரி பிரச்சனை, ஒகேனக்கல் பிரச்சனை, தென்பெண்ணையாருக்கும் நடுவர் மன்றம் அமைச்சாச்சு. அதே மாதிரி கிருஷ்ணகிரி தர்மபுரிக்கு நீர்வரத்து குளங்களுக்கு வர்றதை தடுக்கிறாங்க Karnataka வில். இதெல்லாம் பேசுங்க. இல்லைன்னா தவறு இருக்கே, பேசுங்க. கோலார் தங்க வயலில் அங்கே பிரச்சனைகள், தமிழர்கள் கொஞ்சம் துயரங்கள் இருக்குது, அதெல்லாம் பேசுங்க. இதையும் பேசுங்க, அதையும் பேசுங்க. அது இதுக்கு வாய் வர மாட்டாங்க. மத்திய சர்க்காரோட மீட்க போகிறோன்னு போராட்டம் நடத்துறீங்களே, இதை முதல்ல சொல்லுங்க. உங்கள் தொலைமைக்கு தானே சொல்லுங்க என்பது தான் இந்த பதிவு. இது ஒரு புதிராக இருக்குது, புரியலை. இதை பற்றி என்ன இவருடைய அணுகுமுறை, திமுக அரசாங்க அணுகுமுறைன்னே புரியலை. இவங்க தேவைன்னா ஒரு உரிமை மீட்பு, தேவையில்லைன்னா மந்திரி பதவி, இதுதானே உங்களுடைய பிரியாரிட்டி. இதே மாதிரி சர்க்காரில் நீங்கள் பங்கெடுத்த இந்த உரிமை மீட்பை நடத்திருப்பீங்களா? சரி, mullaiperiyar ஒரு தடவை என்னாச்சு? ஆய்வு நடத்துறதுக்கு ஜெயராமன் ஐஏஎஸ் மன்மோகன் சிங் காலத்தில் அனுமதி கொடுத்துட்டாரு mullaiperiyarல இன்னொரு அணை கட்டுறதுக்கு. நீங்கள் என்ன நினைச்சீங்க? கலைஞர் என்ன சொன்னார்? உடனே மதுரையில் போய் நான் கண்டன கூட்டம் நடத்த போறேன்னு ஏற்பாடு பண்ணாரு. அழகிரி அன்னைக்கு அமைச்சர் ஏற்பாடும் பண்ணிட்டாரு. ஏன் ரத்து பண்ணீங்க? mullaiperiyar நீங்கள் அறிவிச்சிட்டீங்க, கண்டன கூட்டம்னு அறிவிச்சீங்க, பிறகு அந்த கூட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டீங்க. பிறகு இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் அமித்ஷா வந்து இந்தி திணிக்கிறாரே, நாங்கள் பந்த் நடத்த போகிறோம் அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்தீங்க. எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு முதல்வர், பந்த் நடத்த போகிறேன்னு சொன்னீங்க. உடனே கவர்னர் அன்னைக்கு அந்த நேரத்தில் அதுக்கு பந்துக்கு ஒரு நாளைக்கு முதல் நாளோ ஏதோ கூப்பிடுறாரு உங்களை ராஜ்பவனுக்கு. புரோஹித் அன்னைக்கு கவர்னர், இவர் இல்லை, ரவி இல்லை. நீங்கள் ராஜ்பவன் போகிறீங்க, போயிட்டு வந்த உடனே நீங்கள் அறிவித்த பந்தையே கைவிட்டோம் என்று சொன்னீங்களே, பந்தை கைவிட்டோம்னு சொன்னீங்களே, கவர்னர் செஞ்சு. இதுதான் உங்கள் வீரதீரமா? ஏன் அறிவிக்கணும்? பிறகு பந்தை கைவிடுறது காரணம்னா ஒன்றும் அது புரியலையே. அன்னைக்கு நீங்கள் தானே அறிவிச்சீங்க அமித்ஷாவுக்கு எதிர்ப்பா. நீ நினைவு இருக்க, ராஜ்பவன் போன உடனே அன்னைக்கு இரவே பத்திரிகையாளர் நாங்கள் பந்தை வந்து கைவிட்டோம் நீங்கள் சொன்னீங்களே, என்ன காரணம்? இதுதான் உங்களுடைய அணுகுமுறை. முதல்ல உங்கள் Kerala Karnataka பேசுங்க தமிழ்நாட்டு உரிமைகளை. பிறகு அதையும் மீளுங்க. மத்திய சர்க்காரில் என்னென்ன உரிமைகள் இருக்குங்க. ஆக்சுவலாக பம்மாத்து வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு இங்கே இருக்க பத்திரிகைகள் முட்டு கொடுக்குறாங்க, பேப்பர்காரங்க அவ்வளவு முட்டு கொடுக்குறாங்க. நியாயங்களே இன்னைக்கு கிடையாது. தொலைக்காட்சியில் விவாதங்கள் ஏதாவது கொடுத்தாலும் கூட அது எடிட் பண்ணிடுறாங்க. எனக்கே நானே அதில் சம்மந்தப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே உண்டு. இப்போ செய்தித்தாள்களும் அப்படியே ஆயிடுச்சு. என்ன செய்ய, இப்படியெல்லாம் இருக்கிறது நல்லது. இது என்ன ஜனநாயகம் இருக்குது? பார்ப்போம். எல்லாம் புதிராக இருக்கின்றது. காலம் நேரம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.